முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத் தகநக நட்பது நட்பு. விரிவான விளக்கம். யாராவது நமக்கு வெளியே சிரித்துப் பேசுகிறார்கள் என்றால் அது நட்பு என்று பொருளல்ல. அவர்களின் உள்ளத்தில் நம்மைச் சார்ந்த உண்மையான நலம், நம்பிக்கை, பாசம் இருந்தால் மட்டுமே அது உண்மையான நட்பாகும். வெளிப்படையான முகபசிப்பு மட்டும் நட்புக்கு அடையாளம் அல்ல. உள்ளமுடன் இணைவதே உண்மையான நட்பு. நட்பின் தொடர்பு அறுக அறுப்பின் அடல்வேண்டா ஏமாப் புடைத்து. விரிவான விளக்கம். நட்பு என்பது நம்பிக்கையின் அடிப்படையில் அமைகிறது. ஆனால் ஒருவேளை அந்த நம்பிக்கை பாதிக்கப்பட்டால் அந்த நட்பை சிலர் போல் மெதுவாக தவிர்க்காமல் தெளிவாக முடிவெடுத்து துணிவுடன் முற்றிலும் முறித்துவிட வேண்டும். இல்லையெனில் அந்த நட்பு போல் தோன்றும் உறவு நம்மை ஏமாற்றத்திற்கு உள்ளாக்கும். குறிப்பு: இது ஒருவரின் உண்மையற்ற நட்பைப் பற்றிய எச்சரிக்கையாகும். உண்மையில்லாத நட்பை சிறிது சிறிதாக விலக்காமல் உறுதியோடு முறித்துவிட வேண்டும் என்பதையே வலியுறுத்துகிறது. உழுவார் உலகத் துயர்தீர் வாற்றாது ஒழுகார் மடவின் நட்பு. விரிவான விளக்கம். உண்மையான நட்பு என்பது நமக்கு தேவைப்படும் போது உதவும் நட்பு. ஆனால் உதவியறியாத, செயலற்ற, ஆதரவு தராத நண்பர்களின் நட்பு சுமையாக மட்டுமே இருக்கும். அவர்கள் உலகத்திற்கு எந்த நன்மையும் செய்ய மாட்டார்கள், நமக்கும் பயனில்லை. அத்தகைய முட்டாள்களின் நட்பு நண்பனாக இருப்பதை விட தொலைவாக இருப்பதே நலம்.